சேர்ல உட்காந்து சேர் பூரா உட்காந்துக்கிட்டு இதுல வேற பிள்ளைய வந்து அம்மா தோல்ல, அம்மா வந்து இடுப்புல தூக்குவாங்களாம், அப்பா தோல்ல தூக்குவாங்களாம். ஏன்னா நான் பார்த்த உலகத்தை மட்டும் நீ பாருடா தம்பின்னு சொன்னா அம்மாவான், நான் பார்க்காத உலகத்தையும் நீ பாருடா தம்பின்னு சொன்னா அப்பாவான். நான் இப்படிதான் கேட்டேன், ஏன் எப்ப பார்த்தாலும் உங்க பையனை தோல்லையே தூக்கிட்டீங்கன்னு ஒரு உங்களோட அண்ணனை பார்த்து கேட்டேன். இடுப்புல வச்சா பயப்புல பாக்கெட்டோட காசெல்லாம் திருடிட்டு போயிரு, திருட்டு போய்க்கு, அதனாலதான் தூக்கி தோல்ல வச்சிருக்கேன். மேய்க்கிறது எருமை என்ன பெருமை உங்களுக்குன்னு நான் கேட்கிறேன். காசுதான் முக்கியம், பணம் தான் முக்கியம். நான் என்ன கேட்கிறேன் சார், இந்த இடத்துல ஒரு லட்ச ரூபாய் காசு வைக்கிறேன் சார், ஒன் லேக் நான் வைக்கிறேன். அந்த ஒரு லட்ச ரூபாய் காசு கோபி சார் பார்த்தா அப்பான்னு கூப்பிடுமா?
கூப்பிடாதீங்களே.
கூப்பிடுமா? என்கிட்ட காசு இல்ல. உங்கள்கிட்ட கார் இருக்கா?
இல்லைங்க,
கார் இல்லையா? பைக் வச்சிருக்கீங்க, கார் இருக்குல்ல?
நான் ஒரு நான் நான் ஒரு ஏழவாதியார்.
நான் நம்ப மாட்டேன். பரவாயில்ல. நம்மளுக்கு யாரு? சிவா சார், நீங்க தான் நீங்க ஸ்பான்சர். நீங்க சிவா சார் இருந்து பத்து லட்ச ரூபாய் வாங்கி இந்த இடத்துல வைக்கிறேன் சார்.
அவர்கிட்ட ரெண்டு கார் அவர் கொடுப்பாருப்பா.
குடுப்பீங்கல்ல சார்? குடுப்பீங்கல்ல? பத்து லட்சம் வாங்கி இந்த இடத்துல வைக்கிறாங்க. அந்த பத்து லட்சத்தை எடுத்துட்டு கோபி சாரோட ரெண்டு புள்ளை எனக்கு தத்து கொடுக்க சொல்லுங்க, நான் காசு முக்கியம்னு ஒத்துக்கிறேன். முடியுமாங்க? கையை தட்டுங்க நல்லா. அங்கேயிருந்து வந்து காசுதான், பணம் தான், காசால எல்லாத்தையும் முடியும். நான் என்ன கேட்கிறேன்னா, அழகா அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா திருவிழா எடுக்கிறாங்கல்ல, அந்த அம்மன் கிட்ட கூட போய் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் என்னங்க வேண்டுவான்? நான் மாட மாளிகை கட்டி வச்சிருக்கேன்னா அது பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, நான் கோடி கோடியா சேர்த்து வச்சிருக்கேன்னா அது பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, நான் ஒரு ஏக்கரா இடம் வாங்கி போட்டிருக்கேன்னா அது பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. நான் சொல்லுவாங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அந்த அம்மன் முன்னாடி போய் நின்னு என் புள்ள பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, என் அம்மா பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, என் அப்பா பேர்ல அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அம்மன் கிட்ட கூட உறவு தான் நிப்பாட்டுவோமே தவிர பணத்தை கிடையாது. இவ்வளவு ஏன், ஒரு வீட்டுல குழந்தை பொறக்கட்டுமே, நீங்க கோடி கோடியா சம்பாதிங்க, என் மூத்த பிள்ளைக்கு ஐநூறு நோட்டுன்னு பேர் வைக்கிறேன், என் ரெண்டாவது பிள்ளைக்கு இருநூறு நோட்டுன்னு பேர் வைக்கிறேன் நான் வைப்பீங்க. செத்து போன என் அம்மாவே வந்து எனக்கு பிள்ளையா பிறந்திருக்காடி, என் அம்மா பேரை வைக்கணும், என் அப்பா பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கூட உறவு தான் நிற்கும், காசு கிடையாது. மிஸ்டர் கோபிநாத் ஆள பாருங்க.
நிக்கும்.
இவ்வளவு ஏங்க, எல்லாரும் களவாணி படம் பார்த்திருப்பீங்க. எங்க ஊர் பக்கம்லாம் இந்த இந்த ஒரு விஷயம் நடக்கும். ஒரு மனுஷன் இறந்துட்டாங்க அப்படின்னாக்கா ஒரு அம்பாசிடர் கார் எடுத்துட்டு அப்படியே அனௌன்ஸ் பண்ணிட்டு போவாங்க. அந்த இடத்துல கூட இறந்து போன மனிதரை பத்தி வெளியில தெரியப்படுத்தணும் அப்படின்னா கூட இத்தனை கோடிக்கு சொந்தக்காரமான, இவ்வளவு தோப்பு தரவுக்கு சொந்தக்காரமான அறிமுகப்படுத்த மாட்டாங்க. இன்னாருடைய தகப்பருமாகிய, இன்னாருடைய தாயாருமாகிய, இன்னாருடைய பிள்ளையுமாகிய, இன்னாருடைய கணவருமாகிய இவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டா இறந்து போறப்ப கூட நாலு உறவு தான் வேணுமே தவிர உங்க காசு வந்து நிக்காது சார். ஏன் சார், ஒரு குழந்தை அழுகுது, உங்க குழந்தை அழுகுறப்ப அந்த தொட்டியில விரிச்சு உங்க வீட்டு பத்திரத்தை எடுத்து அது முன்னாடி இப்படி ஆட்டினா அழுகை நிப்பாட்டிடுமா? அம்மாங்கிற ஒரு ஜீவன் எடுத்து அப்படியே தோல்ல போட்டு தட்டி கொடுக்கும் போது தாயினுடைய பாசத்துலதான் குழந்தை கூட அழுகை நிப்பாட்டுன்னு சொன்னாக்கா எங்க இருந்து வச்சு உங்க காசு பணம்னு கேக்குறேன்.
இவர் இவரு பாருங்க,
நீங்க தான் சப்போர்ட் பண்ணீங்க, உங்களையும் சேர்த்தாங்க நான் கேட்பேன். சும்மா எப்ப பாரு காசுதான் காசு தான் சார். நான் இவ்வளவு என்ன கேட்கிறேன், இப்படி நான் கேட்கிறேனே, நாங்க தான் சம்பாதிக்கிறோம், நாங்க தான் கோடி கோடியா சம்பாதிக்கிறோம் நீங்க சொல்றீங்க, வெளிநாட்டெல்லாம் போய் சம்பாதிக்கிறோம்னு சொல்றீங்க. நீங்க சம்பாதிக்கிற காசு சம்பாதிக்கிற காசுல வீட்டுக்கு பாத்தீங்கன்னா அரிசி பருப்புலாம் வாங்கி போடுறீங்கல்ல, அதை சமைச்சு போடுறது யாரு?
மனைவி
யாரு? பெண்கள் கையை தட்டுங்கக்கா. நீங்க எவ்வளவுதான் பெரிய பெரிய வீடை கட்டி வச்சிருந்தாலும் இருநூறு ரூபாய்க்கு விளக்க மாட்ட போது கூட்டுறது யாரு?
மனைவிதான்.
பொண்டாட்டி. உங்க பிள்ளைக்கு நீங்க என்னதான் ஃபீஸ கட்டணும், அந்த பிள்ளைக்கு வீட்டுல உட்கார வச்சு பாடம் சொல்லி கொடுக்கறது யாரு? யாரு வாத்தியார?
சொல்லுங்க சார், இந்தாங்க சொல்லுங்க சார்.
ஒண்ணுக்கு ரெண்டு வாத்தியார் உட்காந்துட்டு பாத்துட்டு இருக்கீங்க. இதுல வேற பாத்தீங்கன்னா சார் சார் அப்படியே சொல்றாங்க, நாங்க எப்படியாப்பட்ட பொண்ணை எதிர்பார்க்கிறோம் தெரியுமா? நாங்க எல்லாருமே கூந்தல் நீளமான பொண்ணாதான் எதிர்பார்க்கிறோம், வர்றதெல்லாம் வாய் நீளமா வருது, நாங்கெல்லாம் எதிர்பார்க்கிறோம். அரவிந்த் சாமி அரவிந்த் சாமி மாதிரி மாப்பிள்ளை வர்றான்னு பாக்குறோம், எல்லாம் அடுப்புல வந்த சாமி மாதிரி வருது. நல்லா பௌர்ணமி நிலா மாதிரி ஒரு புருஷன் கிடைப்பான்னு பாக்குறோம், பதிமூணு அமாவாசையை கரைச்சு தெரிச்ச மாதிரி ஒரு உருவம் வருது.
மேடம் மேடம் என்ன எதுவும் சொல்லலையே.
உங்களை சொல்ல மாட்டேன் சார். சிறகடிக்க ஆசையில வர முத்து மாதிரி ஒரு புருஷன் வரமாட்டானா, மீனா மாதிரி வச்சு தாங்க மாட்டாங்க தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
எல்லாருக்கும்
கிறகம் வர்றதெல்லாம் பாக்கி லட்சுமி கோபி மாதிரியே எங்களுக்கு வந்து வாக்கிது. நாங்க என்ன ரசத்துல விஷமா வைக்கிறோம் வச்சு குடும்பம் நடத்தல. அந்த கணவர் வரக்கூடிய அந்த வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு அழகா பாட்டுல கொடுத்திருப்பாங்க பாருங்க.
அத்தை மகள் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பையே நெஞ்சில் சுமப்பே. புத்தம் புது செட்டாகி நித்தி சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பே. மன்னவர் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை கொண்டை வீசி உத்தரவு போடும் நேரமே முத்து நன்றி பெட்டகத்தை முந்தி திறப்பே. மௌனம் போல நின்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு புது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. குயில் பாட்டு ஓ வருவதென்ன இளமானே, செல்வதெங்கே மனம் தானே. அன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கொண்ட அன்பு வந்ததோ. இனி நான் தானே, இனி உன் ராகம், அது என் ராகம். கோயில் பாட்டு ஓ வருவதென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே.
இந்த சந்தோஷம்னால கை தட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. இந்த சந்தோஷம் மனைவிங்கிற ஒரு உறவு வரப்ப வரும், காசு வச்சு மட்டும் வருமா?
வரும்.
சரி இங்க பாருங்க, எல்லாருமே கணவன் மனைவியே நிறைய இடமே குடும்பமா உட்காந்துருக்கீங்க. இவங்களை வச்சு இப்ப நான் கேக்குறேனே, கல்யாணமான ஆண்களை பார்த்து கேக்குறேன், இதே மனைவி தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள் கை தட்டுங்க பாப்போம்.
Two three four.
அந்த அண்ணனு
என்ன சார் எழுபது பேர் இருக்காங்க, ஏழு பேர் தான் தட்டுறாங்க. ஐயா தட்டி தப்பிச்சுட்டாப்ல. நடுவர்
தட்டிட்டுங்க.
அவர் சரின்னு எனக்கு சொல்றாரா போன்ல சொல்றாரான்னு தெரியல. போன்லங்களா ஐயா? இதாங்க ஆம்பளைங்க மனசு. ஏன்னா உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் காசுலேயே தான் குறியா இருப்பீங்க. ஆனா எங்க பெண்களை ப்ளீஸ் கப்பிச்சு போட்டுறாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் தட்டிடுங்க. ஆனா எங்க பெண்களை பாக்குறீங்களா? இதே புருஷன் தான் இப்ப தட்டுவாங்க.
ஒருத்தரும் கை தட்டல.
இதே புருஷன் தான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு புருஷனா நினைக்கிற பெண்கள் கை தட்டுங்க பாப்போம். ஏன் படையில எடுத்துக்கிறீங்க? இத்தனை பேர் தட்டி இருக்காங்க. என்ன காரணம்? என்ன காரணம் சார்?
இந்த மாதிரி இழிச்சுவா யாரும் கிடைக்க மாட்டாங்கல்ல.
அப்படியெல்லாம் கிடையாது சார். உண்மையாகவே சொல்லணும்னா அழகா இன்னைக்கு ஒரு வீட்டுல ஒரு புருஷன் பொண்டாட்டியை பாக்குறாங்கன்னா அந்த வீட்டுல பாக்குறவங்க என்ன தெரியுமா, சிம்பிளா எங்க ஊர் பக்கம்லாம் என்ன தெரியுமா கேட்பாங்க, உங்க வீட்டுல மதுரை ஆட்சியா இல்ல சிதம்பரம் ஆட்சியான்னு கேட்பாங்க.
இங்கேயும் அப்படி கேட்பாங்க.
மதுரை இங்க அப்படிதான் கேட்பாங்களா? மதுரை ஆட்சினா அந்த வீட்டுல அந்த அம்மா செய்யறதுதான் ஆட்சி, அந்த அம்மாவோட குடு ராஜ்யம் தான். அதே சிதம்பரம் ஆட்சி அப்படின்னாக்கா அந்த வீட்டுல அந்த ஆம்பளை வச்ச ராஜ்யம் தான் சொல்லுவாங்க.
ஆம்பளை
ஆனா நல்லா யோசிச்சு பாருங்களேன், மதுரையில பாத்தீங்கன்னா மீனாட்சி தான் ஆட்சி செய்வான். சொக்கன் பாத்தீங்கன்னா வீட்டோட வந்த மாப்பிள்ளை. ஆனா மீனாட்சி என்ன தெரியுமா சொல்லுவான், என்னுடைய கணவரை யாருமே வீட்டோட வந்த மாப்பிள்ளைன்னு சொல்லி இலக்காரமா பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவளுடைய ஆட்சி காலத்தை பாத்தீங்கன்னா சிதம்பரத்தை சாரி சித்திரையில பாத்தீங்கன்னா பட்டம் கட்டுவாங்க. சித்திரை வைகாசி ஆணி ஆடின்னு சொல்லி நாலு மாசத்தை மட்டும் தனக்காக எடுத்துக்கிட்டு மிச்சமுள்ள அத்தனை மாதத்தையும் கணவருக்காக விட்டு கொடுப்பான்னு சொன்னாக்கா அப்படியாப்பட்ட ஒரு மீனாட்சி வாழ்ந்த ஒரு பூமியில, மீனாட்சி அம்மனுடைய அருள் நிறைந்த ஒரு பூமியில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? அங்க வந்து நின்னுகிட்டு இன்னைக்கு காசுதான் முக்கியம். நல்லா யோசிச்சு பாருங்க. நல்லா அழகா நம்ம சிவபெருமான் எம்பெருமானுக்கு அழகா வந்து அலங்காரமா பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே பூசலார் கதை தெரியும். பூசலார் பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே கோயில் கட்டி இருந்தாரு. ஆனா பல்லவ மன்னன் பாருங்க, அவ்வளவு பெரிய கோடி கொடுத்தாங்க உள்ள அத்தனை சொத்துக்களையுமே அப்படியே மொத்தமா இழைச்சு அப்படியே ஒரு மான மாளிகையா கட்டி அவனுக்கு ஒரு இருமாப்பு ஜாஸ்தி. அப்படியே எம்பெருமான்கிட்ட போய் சொன்னாராம், அந்த அவ்வளவு பெரிய ஒரு கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் வச்சு அந்த கும்பாபிஷேக பத்திரிகையை இங்க வச்சு, எம்பெருமானே உனக்காக நான் ஒரு பெரிய ஒரு கோயிலை கட்டியிருக்கேன். அதாவது இது எப்படி அப்படின்னா கைலாயத்துக்கு ஈடு இணையான ஒரு கோயிலை கட்டியிருக்கேன். உனக்கு கைலாயத்துல போர் அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ டைரக்டா உன் ஒய்ஃபை கூட்டி இங்க வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா ஒரு கோயிலை கட்டியிருக்கேன்.
சாரி
இந்த நாள்ல உனக்கு கும்பாபிஷேகம் வச்சிருக்கேன், நீ வந்துடுன்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணிட்டு போயிருக்காப்புல. அப்படியே சிவபெருமான் நினைச்சாரு, ஓ அப்படியாப்பா சரின்ட்டு கனவுல போய் சொல்லியிருக்காரு, மிஸ்டர் பல்லவ மன்னா, நீ ரொம்ப அழகா ஒரு கோவிலை கட்டியிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனா நீ வந்து கொடுத்துருக்க பாத்தியா, நீ அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்க அந்த டேட்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒருத்தர் வந்து எனக்கு வந்து அந்த டேட் கொடுத்துட்டாரு. அங்க வந்து அவர் வந்து கும்பாபிஷேகம் பண்ண போறோம். சோ நான் அங்க வந்து அவருக்கு வந்து வரேன்னு சொல்லி நான் வாக்கு கொடுத்தேன், நான் அங்க போறோம்ப்பா அப்படிங்கும். அப்படி யாருக்கு வந்து கொடுத்துருக்காரு? ரெண்டே விஷயம் தான் சொல்லியிருக்காரு. பூசலார் அப்படின்றவர் வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி காஞ்சிபுரத்துல பூசலான்ற வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கவும் இவருக்கு வந்து அது தாங்கல. அப்படி இல்லைன்னா நம்மளை விட பெரிய ஒரு கோயிலை எவனா கட்டினதுன்னு சொல்லிட்டு அப்படியே படைகளெல்லாம் கூட்டிட்டு போய் அந்த இடத்துல போய் பாக்குறாரு. பார்த்தா அந்த இடத்துல ஒரு பெரிய கோவில் இருந்ததாவோ அந்த இடத்துல ஒரு கும்பாபிஷேகம் நடக்கிறதாவோ எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. அப்ப அங்க உள்ளவங்க எல்லாம் போய் கேட்கிறாரு, எப்ப இந்த இடத்துல வந்து கும்பாபிஷேகம் நடக்க போதா? இல்லைங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. ஏதாவது கோயில் எது இருக்கான்? கோயிலே இல்லை, அப்புறம் எப்படிங்க கும்பாபிஷேகம்? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இங்க பூசலார்னா யாரு? அதோட உடம்பு முழுக்க ஒருத்தர் துண்ணூரை பூசிட்டு உட்காந்துருக்காருல்ல, அவர் தான் பூசலார். நல்லா யோசிச்சு பாருங்க, எண்ணூறு வாசனை திரவியங்கள் இருந்தாலும் என் அப்பனின் துண்ணூறு வாசத்திற்கு ஈடாகுமான்னு சொல்லக்கூடிய அளவுல உடம்பு முழுக்க அப்படியே துண்ணூறை பூசிட்டு பூசலார் உட்கார்ந்துருக்காரு. போய் அவர்கிட்ட கேட்கிறார், ஐயா நீங்க இந்த இடத்துல பெருசா ஒரு கோயில் சிவாலயம் கட்டியிருக்கீங்களா, அதுக்கு நீங்க கும்பாபிஷேகம் வச்சிருக்கீங்களா, அதுக்குதான் எம்பெருமான் வரதா உங்கள்கிட்ட வந்துட்டு அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துருக்காராம். சோ வந்து எங்க இருக்கு அந்த கோயில் நோனையும் அந்த விஷயத்த சேக்கிழார் அழகா கொடுத்திருப்பாரு பாருங்க. அப்படியே மருண்டு பார்த்தாராம். மருந்து பார்த்தான்னு சொல்லி சேக்கிழார் கொடுத்திருப்பார். ஏன் அப்படின்னா அவர் எங்க கட்டினாரு கோயில்? மனசுல கட்டியிருக்காரு. சிவபெருமான் நினைச்சுதான் அவன் கடவுள் தானே, தூணிலும் இருப்பான் துருமையிலும் இருப்பான். என்ன நினைச்சிருக்கான், ஒரே நேரத்துல அந்த கோயிலுக்கும் போயிருக்கலாம், இந்த இந்த கோயிலுக்கும் போயிருக்கலாம்ல. ஆனா இப்படி ஒருத்தர் இங்க ஒரு கோயிலை மனசுல கட்டியிருக்கான், அங்கதான் நான் முதல்ல போப் போறேன், உன் கோயிலுக்கு அடுத்துதான் நான் வர போறேன்னு சொல்லிட்டு பல்லவ மன்னன் மூலியமா சிவபெருமான் அந்த இடத்துல என்னத்தை தெரியுமா மக்களுக்கு வந்து சொல்ல விரும்பியிருக்கான், நீ எவ்வளவுதான் கோடி கோடியா கொட்டி இழைச்சு எவ்வளவுதான் மாட மாளிகையை கட்டி வச்சிருந்தாலும் அந்த காசு பணத்துக்கு ஒரு நாளும் கடவுள் அடிபணிய மாட்டான். உண்மையான பாசத்தோட எவன் அந்த கடவுளை தேடி போறானோ அவனுக்கு தான் அடிபணிவான்னு சொன்னாக்கா எல்லாருமே சொல்லுவீங்க, ஐம்பது ரூபா போட்டாக்கா ஐயர் நம்மளுக்கு விபூதி கொடுப்பாரு, நூறு ரூபா போட்டாக்கா மாலை கொடுப்பாரு, ஐநூறு ரூபா போட்டாக்கா சாமி பக்கத்துல இருந்து செல்ஃபி எடுக்கிறான்னு எல்லாருமே சொல்லுவீங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்களேன், நாம சாமியை பாக்குறது முக்கியம் இல்ல, கடவுள் யார பாக்குறாருங்கிறது தான் முக்கியம். நீங்க இன்னைக்கு சிறப்பு தரிசனத்துல போனா, ஆனா அந்த ஃப்ரீயா போற தரிசனத்துக்கு தான் பாத்தீங்கன்னா தர்ம தரிசனம் சொல்லுவாங்க. நீங்க அந்த கடவுளை பாக்குறது கூட உங்களுடைய வேலைகள் அத்தனையும் விட்டுட்டு அவனுக்காக நேரம் ஒதுக்கி பாக்குற அந்த தரிசனத்துக்கு பேர் தான் தர்ம தரிசனம்னு சொன்னாக்கா, அதை தான் இன்னைக்கு இறைவனே விரும்புறான்னு சொன்னாக்கா அவங்க காசு பணத்தை இறைவன் விரும்புறானாங்க.
நல்ல ஒரு கைத்தட்டு தந்தாங்க. ஏன் தெரியுமா? பட்டிமன்றங்கள் என்பது இரட்டை அர்த்த வசனங்களும் தேவையில்லாத ஆபாச பாட்டுக்களும் தான் பட்டிமன்றங்கள் என்று என்கிற நிலைமையை மாற்றுவதற்கு இல்லை. அறிஞர் அண்ணா சொன்னது போல மாலை நேர கூட்டம் மாலை நேர கல்லூரிக்கு சமமானது என்பதை குறிக்கிற வகையில் மேடம் ஒரு அருமையான செய்தியை சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க. இந்த பட்டிமன்றம்லாம் ஒரு ட்ரெண்ட் மாத்தக்கூடிய வகையில் இந்த பேச்சு இருக்குது.
உண்மையாகவே சார்
உண்மையிலேயே ஒரு மனமார்ந்த பாராட்டுகள் மேடம் உங்களுக்கு.
நன்றி நன்றி சார். ஏன்னா நம்ம வந்து எதை வேணாலும் சொல்லிட்டு போறோம் அப்படின்னாக்கா சொல்லக்கூடிய மக்கள், அதை கேட்கக்கூடிய மக்கள் இருந்தா மட்டும்தான் நம்ம அதை சொல்லலாம் இல்லையா? உண்மையாவே நல்ல பாங்கறிந்த ஒரு மக்கள் மாதிரி பேசுறதே உண்மையாவே பெருமையா இருக்கு. கண்ணதாசன் ஐயாவுக்கு ஆட்சி சாப்பாடு கொண்டு போவாங்களாம். அப்ப அந்த டிரைவர் கேட்பாரா, ஏன் ஆச்சி எப்ப பார்த்தாலும் ஐயாவுக்கு சாப்பாடை மூடியே கொண்டு போறீங்க அப்படின்றப்ப ஆச்சி சொல்லுவாங்களா, ஐயா வந்து நல்லா திடகாத்திரமா இருப்பாரு, சாப்பிட்டு சாப்பிடுறவர் இல்லையா, இதுல வந்து சாப்பாடு நான் திறந்து கொண்டு போனேன்னு வச்சுக்கோங்க, ஐயா இவ்வளவு சாப்பாடு சாப்பிடறான்னு சொல்லி நீ கண்ணு வச்சிருவாடா, அதான் மூடி கொண்டு போறேன்னு சொல்லி ஆச்சி சொல்லுவாங்களாம். திருப்பி சாப்பிட்டு முடிச்சோன்னே அந்த வெறும் தட்டையும் பார்த்தாக்கா அப்படியே மூடியே கொண்டு வருவாங்களாம். அப்பயும் டிரைவர் கேட்பானா, சாப்பாடு தானே மூடி எடுத்துட்டு போனீங்க, இதே ஏன் மூடி எடுத்துட்டு வரீங்க, வெறும் தட்டு தானே ஏன் மூடி எடுத்துட்டு வரீங்க அப்படின்றப்ப ஆச்சி சொல்லுவாங்களாம், இதுல ஐயா சாப்பிட்டு போட்ட அந்த மீன் முள்ளு அந்த எலும்பெல்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் பார்த்தா ஐயா இவ்வளவு கறி சாப்பிட்டாரா, இவ்வளவு மீன் சாப்பிட்டாரான்னு சொல்லி கண்ணு வச்சிருவாடா, அதனாலதான் மூடி கொண்டு வரேன்னு சொல்லி ஆச்சி சொல்லுவாங்கன்னு சொன்னா அதுக்குதான் கண்ணதாசன் எழுதியிருப்பாரு, ஆச்சிக்கு காது கேட்காது, செவிகள் பழுதானாலும் என் கவிகள் பழுதாகாமல் பார்த்து கொண்ட மகராசின்னு சொல்றாங்கன்னு சொன்னாக்கா, மனைவி எல்லாருக்குமே என்ன தெரியுமா ஆசை, கணவன் சமாஜ்ல வந்து காசை கொடுத்தாதான் நாங்க மதிப்போம் மதிப்போம்னு சொல்றாங்கல்ல. பெண்கள் உண்மையாவே மனசார எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா, உங்களுடைய காசு பணம் கிடையாது, அஞ்சு நிமிஷம் பக்கத்துல உட்காந்து என் புருஷன் என்கிட்ட மனசு விட்டு பேச மாட்டாரான்னு சொல்லி உங்களுடைய நேரத்தை மட்டும் தான் நாங்க எதிர்பார்ப்போமே தவிர கணவர் வருவாய் ஈட்டுவதில் கிடையாது மகிழ்ச்சி, உண்ணும் போது ஒரு வாய் ஊட்டுவதில் தான் இருக்கிறது மகிழ்ச்சின்னு சொன்னாக்கா அந்த சந்தோஷம் எங்களுக்கு போதுங்க. அந்த கணவரை அந்த மனைவி இல்லாதப்போ கூட நாங்க நேசிப்பாங்க. எப்படி தெரியுமா? கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகாம, மண்ணை விட்டு போனாலும் மனதை விட்டு போக மாட்டோம்.
போகாது.
கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை. இன்னொருத்தி உடலெடுத்து இருப்பதும் நானல்லவோ, கண்ணிடத்தும் பாராமல் கலங்குவதும் நீ. மன்னவா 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 மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உயிராய் நான் இருக்க, உயிராய் நான் இருக்க, மன்னவா மன்னவா மன்னவா.
இது சந்தோஷங்க. இன்னைக்கு குடும்பத்துல காசு பணம் பிரச்சனை பிரச்சனை இன்னைக்கு யாருக்கு தான் இல்ல, எல்லார் வீட்லயுமே பிரச்சனை இருக்கதான் செய்யும். என் வீட்லயும் பிரச்சனை இருக்கு. எனக்கெல்லாம் பிரச்சனை மெயினா என் வீட்டுல யாரு பிரச்சனை, என் மாமனார் ஒய்ஃப் தான் எனக்கு பிரச்சனை.
மாமனார் ஒய்ஃபு. இது இது மாமனார் ஒய்ஃப்னா யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம், நூறு ரூபாய் பரிசு உண்டு.
மாமியார் அவங்க பேரு என் வீட்டுக்காரோட அம்மாவாம்ல.
ஆனா உண்மையிலேயே மேடம், நீங்க வந்து உலகத்துடைய மிக சிறந்த புத்திசாலி மேடம்.
ஏன் சார்?
எவ்வளவு அழகா மாமனார் ஒய்ஃப்ன்றீங்க பாத்தீங்களா, எவ்வளவு ஷார்ட் கட் இருக்குது இது.
ஏன் அவ்வளோ அவ்வளோ பெரிய புத்திசாலி மனிதனுக்கு அர்த்தம் தெரியுமா? எவன்லாம் மணியை தன்னிடத்துல வச்சிருக்கானோ அவன் தான் மனிதனுக்கு அர்த்தம். ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில எதுலயே கிடையாது பாருங்க. கண்டு கண்டுபிடி. அப்புறம் சொன்ன அவர் சொன்னப்ப நான் சொல்லக்கூடாதா? சத்தியமா சார், நான்லாம் கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த வீட்டுக்கு போனேன். அந்த வீடு பேர் என்ன சார்?
புகுந்த வீடு மேடம்.
புகுந்த வீடா? சரி, ஏதோ இருந்துட்டு போகுது. அந்த வீட்டுக்கு போனோம் சார். எங்க ஊருக்கு நாங்களாம் வந்து டெல்டா பகுதி. அங்கிட்டலாம் பாத்தீங்கன்னா அந்த நிறநாளி நெல் வச்சு தள்ளி விட்டுட்டு வரணும்னு ஒரு வழக்கம் இருக்கும். அந்த வாசப்படியில பாத்தீங்கன்னா அப்படியே படி நிறைய நெல் வச்சு அது மேல ஒரு தேங்காய் வச்சு வரக்கூடிய பொண்ணு அப்படியே அந்த வலது காலை எடுத்து அதால அப்படியே எட்டி விட்டு உள்ள
எட்டு வரைக்கும் அது இடது காலுங்க மேடம்.
இதுவா? சரி ஓகே, ஏதோ ஒரு ஸ்லிப் ஆயிடுச்சு. ஏதோ வா வா தானே சார் வருது. அப்படி தட்டி விட்டுட்டு வந்தாக்கா அந்த நெல்மணி எந்த அளவுக்கு செதறுதோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல செல்வமும் சந்தோஷமும் செதறும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதே மாதிரி ஏன் மாமியாரும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பேசிக்காவே நான் வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயர் சார்.
தெரியும் மேடம்,
நான் ஜஸ்ட் இப்படி தட்டி விடுறதுக்கு பதிலா வேகமா கொஞ்சம் எத்தி விட்டேன் சார். படி நேரா போய் எய்த்தாப்புல என்ன என் சின்ன மாமியார் நெத்தியில பட்டு ஜஸ்ட் ஒரு டம்ளர் ரத்தம் மட்டும் கீழே போடுச்சு, நாலு தையல் மட்டும் போட்டாங்க சார். இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல சார்.
ரொம்ப நல்ல மாதிரி இருக்கு.
பிரச்சனை வரதான் சார் செய்யும் வீட்டுல. ஆனா உண்மையிலேயே சொல்ற இதை வேற அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இன்னைக்குள்ள பெண்கள்லாம் குடும்பத்தை மதிக்கிறாங்களா, மாமியார் மாமனாரை மதிக்கிறாங்களா, புருஷனோட சொந்தக்காரவங்களை மதிக்கிறாங்க. நான் உண்மையா சொல்லவா, எனக்குலாம் என் சொந்தக்காரங்களோட என் வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்களோட ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா மேடம்?
எனக்காக கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இதுக்கு ஒரு கை தட்டலாமே.
இப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் நீங்க கூகுள்ல தேடினாலும் கிடைக்க மாட்டா.
உண்மைதான் மேடம்.
என் சொந்தக்காரங்களோட என் வீட்டுக்காரவங்க சொந்தக்காரங்கள ரொம்ப பிடிக்கும். என் மாமியார் மாமனாரோட என் வீட்டுக்காரோட மாமியார் மாமனார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. தேங்க்ஸ்மா, thank you so much.
ஏன்
எனக்கு தெரிஞ்சு சர் ஐசக் நியூட்டனுக்கு முன்னாடி பிறந்திருந்தா மேடம் தான் பெரிய அறிவியல் அறிஞராக ஆயிருப்பாங்கம்மா.
ஏன் சார் ஏதாவது தப்பு இருக்கா?
எவ்வளவு அழகா கண்டுபிடிக்கிறீங்க மேடம்.
இல்ல நான் என்ன கேக்குறேன், எங்களுக்கும் மாமியார் மேலாம் பாசமா இருக்கணும்னு ஆசை தான் சார். எங்களுக்கு என்ன அப்படின்னா இதா குடும்பத்தை பிரிச்சுட்டோம் குடும்பத்தை பிரிச்சிட்டோம்னு சொன்னாங்க. சத்தியமா எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பன்னெண்டு வருஷம் ஆகுது, பார்த்தா தெரியாது, சின்ன பிள்ளையா தான் இருக்கேன்.
நான் உங்களுக்கு பதினாறு வயசு தான் மேடம் நினைச்சிருந்தேன் நான்.
Thank you so much sir. பேமெண்ட்டே கொடுக்க வேணாம், அடுத்த pattimandram கூட சும்மா ஏதாவது பண்ணி தரேன்.
ஆனா எனக்கு கொடுத்துருங்க. சொல்லுங்க.
நானும் பாருங்க, எல்லாருமே சொல்லுவாங்க குடும்பத்தை பிரிச்சுட்டோம் குடும்பத்தை பிரிச்சுட்டோம்னு சொன்னாங்க. இந்த பன்னெண்டு வருஷமா பாருங்க, நானும் என் வீட்டுக்காரரும் ஒன்னா என் மாமியார் வீட்டுல தான் இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் என் புருஷனை கூட தனியா நான் போகவே இல்லை, தண்ணி கொடுத்தோம் நான் போகவே இல்லை. எனக்காக கை தட்டுங்க. தண்ணி கொடுத்தோம்னா இந்த நிமிஷம் வரைக்கும் நான் போகவே இல்லை, என் மாமியார் வீட்டுல தான் சார் இருக்கேன்.
சந்தோஷம் மேடம்.
ஆனா கல்யாணம் பண்ணி முதல் நாள் போனேன்ல, என் மாமியார் மாமனாரை மட்டும் தண்ணி கொடுத்து அனுப்பிட்டேன். சந்தோஷமா இருக்கட்டும். ஏன் நான் என்ன கொண்டு போய் நான் முதியோர் இல்லத்துல விட்டுட்டேன்? பெரிய தென்னந்தோப்பு இருக்கு, அந்த தென்னந்தோப்பையே பாட்டிங்கன்னு சொன்னா லைட்டு ஃபேனு கதவுலாம் வச்சு போர் கொட்டாய் ஒண்ணு இருக்கு, அதுல வச்சிருக்கேன். தென்னந்தோப்புக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு அப்படியே ஓடி விளையாண்டுட்டு இருக்கேன். என்ன இப்ப என்ன தம்பு கண்டுபிடிச்சிங்க மிஸ்டர் கோபி சார்? செல்ல கீழே வைங்க. யாருக்கு அந்த மெசேஜ்? வாழ்க வளமுடன். நீங்க இங்க வைங்க. எப்ப பாரு நான் நான் என்ன கேட்கிறேன், மாமியார் மேல பாசமா இருக்கிறது தப்பா சார்?
தப்பு இல்லைங்க மேடம்.
உங்களுக்குலாம் உங்க மாமியார் மேல எவ்வளவு பாசம்னா நான் அன்னைக்கு கல்லாவிலேயே பார்த்துட்டேன். நான் அம்புட்டு பாசமான ஒரு மனுஷன் மாமியார் மேல.
கண்டிப்பா கண்டிப்பா.
மாமியார் மேல பாசமா இருக்கிறது தப்பா? நேற்று என் மாமியார் காதுக்குள்ள எறும்பு போயிருச்சு.
ஆ
காதுக்குள்ள எறும்பு போனா என்ன பண்ணணும்?
தண்ணி ஊற்றி உள்ள எடுக்கணும், அவ்வளோதானா?
தண்ணி ஊத்தி எடுக்கணும். நானும் தண்ணி ஊத்தினா எறும்பு வெளியில வரல.
என்ன தண்ணி?
அது என்னோட பச்சை தண்ணி தான் சார்,
இல்ல காரைக்கால் புதுச்சேரின்றதால கேட்டேன் மேடம், வேற ஒண்ணு.
நல்ல தண்ணியை தான் ஊத்துனேன். எறும்பு வரல. எனக்கு pattimandramத்துக்கு லேட் ஆயிடுச்சு. ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த எறும்பு என் மாமியார் எதுமோ ஏதாவது பண்ணிடுமோன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண, அந்த பதட்டத்துல பாசத்துல ஏதாச்சும் நல்ல மாதிரி ஏதாவது பண்ணி எறும்பு ஏதாவது பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் ரொம்ப பாத்தீங்கன்னா சுடுதண்ணி எடுத்து அதுல கொஞ்சோண்டு பூச்சி மருந்து கலக்கி தான் சார் மாமியார் காதுல ஊத்துனேன். பூச்சி மருந்து போட்டா எறும்பு செத்துரும்ல சார். எறும்பு கடிச்சதுல என் மாமியார் மயங்கிட்டாங்க சார்.
வார்த்தை வரல எனக்கு.
ஏன் சார்? எறும்பு கடிச்சதுலதான் சார் என் மாமியார் மயங்கிட்டாங்க. அது ஏதோ பெரிய குழந்தை மாதிரி குடும்பத்தோட சேர்ந்து திட்டுறாங்க சார். ஆனா ஆயிரம் தான் சொல்லுங்களேன், எனக்கு எல்லாருமே சொல்லுவாங்க மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வருது பிரச்சனை வருதுன்னு சொல்லுவாங்கல்ல. மாமியார் மருமகளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அதே அடுத்த வீட்டுக்காரவங்க என் மாமியாரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு சொன்னாக்கா எந்த மருமகளாவது அந்த இடத்துல மாமியாரை விட்டு கொடுத்துட்டு இருப்பாங்களா சார்? அதுதான் பாசம்னு சொன்னாக்கா அந்த பாசத்துக்கு ஈடினே நீங்க என்னத்தங்க கொடுக்க முடியும்?
உண்மை உண்மை. ஒண்ணுமே கொடுக்க முடியாது மேடம்.
சத்தியமா சொல்றேன், எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி ஒரு புருஷன் இருக்காரு, அவருக்கு நான் ஒரு பொண்டாட்டி இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு புள்ள இருக்கு.
சொல்லுங்க மேடம்.
ஏன்
எங்களுக்கு அப்படிதான்.
எங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு புள்ள இருக்கு. உண்மையாகவே சொல்றேன், என் புருஷனுக்குலாம் என் மேல அம்புட்டு பாசம் உண்மையாவே. நானும் பாருங்க மேடைக்கு வந்துட்டேன்ல,
அவர் அவருக்காக எறும்பு போச்சா என்ன ஊத்துவீங்க?
அவர் காலில் எறும்பெல்லாம் போவாது.
அவர் காதுல நான் போன வச்சப்ப நானே குச்ச வச்சு குத்தி நான் ஏதோ சொன்னாலே அவர் காதுல போக மாட்டேது. இதுல எங்க எறும்பு போறது? உண்மையா சொன்னா என் மேல அம்புட்டு பாசம் தான். எல்லாருமே போய் சாமிகிட்ட வேண்டீங்களே. நானும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வாரம் தான் கேட்டேன். அது என் புருஷனுக்காக தான் கேட்டேன். ஒரே வாரம் தான் கேட்டேன்.
என்ன கேட்டீங்க மேடம்?
அம்மா அங்காள பரமேஸ்வரி தாயி, அம்பிகா பரமேஸ்வரி தாயி, என் புருஷன் எப்போதும் என் கூடவே இருக்கணும். யாராச்சும் வேண்டுவாங்களா அப்படி? என் புருஷன் எப்போதும் என் கூடவே இருக்கணும். வேற ஏதாவது பொண்ணை பார்த்தா வேணா உன் கூட கூப்பிட்டுக்க. எனி தப்புகள்? அப்படி கண்ணு கருத்துமா பார்த்து பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன் என் புருஷனை. இப்ப மேடைக்கு வந்தல்ல, எல்லாருமே மேடையை கவனிச்சுட்டு நான் மட்டும் பாத்தீங்கன்னா செல்லுல எடுத்து வீடியோ கால் பண்ணிட்டேன். யாருக்கு பார்த்துட்டு இருந்தேன்? என் வீட்டுக்காரர் எனக்கு வீடியோ கால் பண்ணாரு. ஏன் மாமா நான் தான் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டு அப்புறம் ஏன் மாமா வீடியோ கால் பண்ணீங்க? நானே கேட்டேன், ஒன்னும் தங்கம், நீ பாட்டுக்கு pattimandram pattimandram சொல்லிட்டு பையன் தூக்கிட்டு போயிட்டேன். நேற்று மன்னார்குடி போனேன், இன்னைக்கு தருமபுரி, நாளைக்கு சென்னைக்கு போனேன், அடுத்த நாள் குற்றாலம் போனேன். அஞ்சு நாள் கழிச்சு தான் வீட்டுக்கே போனேன்.
வீட்டுக்கு போறீங்க.
மாமாக்கு நீ இல்லாம தூக்கமே வரலடா. அப்படியே மொட்டை மாடியில போய் அண்ணாந்து வானத்தை பார்த்தேன், வானத்துல நிலாவை காணும்டா. அதனாலதான் தங்கம் செல்லுல வீடியோ கால் பண்ணி பார்த்தேன்.
ஆனா நான் ஒரு பத்து நிமிஷம் போய் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
நான் என்ன அதோட நடுவரா பண்ணவா? உட்காருங்க. நடுவரா பண்ணா இவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கணும். ஏன்னா நடுவர் வேணும்னு சும்மா நினைச்சீங்களா?
ஆனா மேடம் உண்மையிலேயே சொல்றேங்க, மேடம் வந்து ஒரு நிலாதாங்க. மேடம் ஒரு நிலாதான், ஒரு கை தட்டுங்க.
Thank you sir. என் புருஷன் அப்படிதான் சொல்லுவாரு சார்.
ஏன் தெரியுமா?
ஏன்
அவங்க மனதில் வெள்ளை நிறம் கொண்டதால் அவர்கள் நிலா. இதுக்கு ரெண்டு பேரும் தான் கை தட்டுறாங்க. சரி,
நீங்க அடிக்கடி ஏதோ சொல்றீங்க, அதெல்லாம் புரியாத மாதிரியே சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, புருஷன் எங்களை பார்த்து அதெல்லாம் பொய் சொல்றாருன்னு எங்களுக்கு தெரியும். பெண்கள் எல்லாருக்குமே எங்கள்கிட்ட நீங்க வந்து ஒரு வார்த்தை சொல்றீங்களா அது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு நல்லா எங்களை கண்டுபிடிக்க முடியும்.
முடியும்.
நாங்க என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறோம், எங்கள்கிட்ட நீங்க பொய் சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். பொய் சொல்லி காதலிக்கிறது தப்பு இல்லை, எங்களை பொய்யா காதலிக்கிறது தான் தப்புன்னு சொல்றோம்னு சொன்னாக்கா புருஷன் அடிச்சா கூட எங்களுக்கு வலிக்காது, பொய்யா நடிச்சா மட்டும்தான் சார் எங்களுக்கு வலிக்கும்.
அட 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 சார்.
அப்படியேப்பட்ட கணவன் கிட்ட நாங்க எங்களுக்கு தங்கத்தை வாங்கி கொடுங்க, வெள்ளியை வாங்கி கொடுங்க நீங்க எதிர்பார்க்க மாட்டோம். எங்களை தங்கமா தாங்கக்கூடிய ஒரு புருஷனை தான் நாங்க எதிர்பார்ப்போம்னு சொன்னாக்கா அந்த காசு பணம்லாம் எங்களுக்கு தேவையே கிடையாது. சரி பாருங்க, நிறைய பிள்ளைங்க வந்திருக்காங்கல்ல, இந்த பிள்ளைங்களை ஒரு கடையில கூட்டிட்டு போய் அந்த பிள்ளைங்க பாத்தீங்கன்னா அப்பா எனக்கு பலூன் வாங்கி கொடுங்க, எனக்கு பொம்மை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்.
ஆமா மேடம்,
அப்ப வாங்கி கொடுக்க காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா மனசுல நினைச்சு அப்படியே வசனப்பட வச்சா என் பிள்ளை கேட்டதை கூட வாங்கி கொடுக்கறதுக்கு எனக்கு துப்பு இல்லையே, என்கிட்ட காசு இல்லையே, காசு தானே முக்கியம்னு அந்த இடத்துல நீங்க நினைக்கிறாங்க. ஆனா நிதர்சனமான உண்மை என்ன தெரியுமா, உங்க பிள்ளைங்க எல்லாருக்குமே அப்பா வாங்கி கொடுக்கக்கூடிய விளையாட்டு பொருளை விட அந்த அப்பாவே விளையாட்டு பொருளா மாறினாதான் உங்க குழந்தைகளுக்கு கூட பிடிக்கும்னு சொன்னாக்கா காசை வச்சு கொடைய வாங்க முடியும், மழையை வாங்க முடியுமாங்க? மெத்தைய வாங்க முடியும், தூக்கத்தை வாங்க முடியுமாங்க? அச்சிட்ட ரூபாயால அத்தனையும் வாங்க முடியும், அன்பை வாங்க முடியுமா சார்?
முடியாது முடியாது மேடம்.
என்னைக்குமே அந்த காசு பணம் கொடுக்காத ஒரு சந்தோஷத்தை உறவுகள் கூடி இருக்கும் போது நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொன்னாக்கா கணவர் எங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு பட்டு புடவை எடுத்து கொடுக்க வேணாம் சார். நாளைக்கு ஆடி கடை வெள்ளியில அழகா இருநூறு ரூபா கொடுத்து அந்த கடையில ஒரு நூல் புடவை எடுத்து கொடுத்தா கூட அது கூட எங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
சேல மேல சேல வச்சு சிவப்பு பட்டு நூலு வச்சு நூறு வீட்டு கை புடிச்சு ஒரே ஒரு முத்தம் சேல மேல சேல வச்சு, சிவப்பு பட்டு ஊற வச்சு, மூணு கை கொடுத்து, ஒரே ஒரு முத்தமாக வீரபாண்டி பேரு சோழர் பேரெடுத்த சிங்கமா, ராமரின் மனது மாமா மனசு தங்கமா, மாமாவே நீரே மாமா, ஏழு ஏழு ஜென்மமா தேடி பார்த்து ஆளையும் தேடி பண்ண வந்தவருதான், தேடி பண்ண வந்தவருதான். குங்குமத்தை வச்சு நீ முன்னவரும் முன்னவருதான், எனக்கு முன்னவரும் முன்னவருதான்.